கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, இந்த பதினாறு செல்வங்களை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. சம்பாதிக்கணும் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறது ஒன்று, பதவியை சம்பாதிக்கிறது ஒன்று, பேரை சம்பாதிக்கிறது ஒன்று, புகழை சம்பாதிக்கிறது ஒன்று, கௌரவத்தை சம்பாதிக்கிறது ஒன்று. ஆக ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும். ஏதோ ஒன்று நாம் தேடாமல் எதுவும் நடக்காது. அப்போ நமக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும், நாம் நினைக்கிற சம்பாத்தியம் நமக்கு இருக்கணும்னா பக்தி வேணும். பக்தி தான் இந்த பதினாறு செல்வத்தை நமக்கு கொடுக்கும். அந்த பக்தினா என்னன்னா ஆன்மீக வழியில் அந்த பக்தி. அந்த பக்தி எப்படி தெரியுமா? முதல்ல வயசில் பெரியவங்க மேலே பக்தி இருக்கணும். எல்லாம் இந்த உலகத்தில் நினைக்கிறோம் பக்தினா சாமி, உள்ளே இருக்கிற கூடிய கடவுள், கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கடவுள். நான் கேட்குறேன், கோவில் சுவாமி வீதி உலா வருவாங்க திருவிழா காலங்களில். எதுக்கு வராங்க? நம்ம வீதியில் கோவிலுக்கு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு வயதானவர்கள், முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. கோவிலுக்குள்ளே வந்து பார்க்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டெய்லி கோயிலுக்கு போனேன் பார்த்தேன். அப்போ சுவாமி என்ன பண்ணுவாராம், என்னை பார்க்காத எல்லாரையும் நான் தேடி வரேன்னு வந்து பார்க்க வர்றதாக ஐதீகம். அந்த இடத்துல தான் ஊர் ஒன்று கூடும். மனச மனசில் எல்லாருக்கும் பல சிந்தனை இருக்கும், கெட்ட எண்ணங்கள், துர்க்குணங்கள் இருக்கும். ஆனால் திருவிழான்னு வந்துட்டால் எல்லாரும் ஒன்று கூடிடுவோம். அதுக்கு தான் வழிபாடுகள் திருவிழாலாம் வச்சான். அப்போ இந்த சுவாமி அப்படி வரக்கூடிய சுவாமி நம்ம வீட்டில் வந்து நிற்கிறார். வீதியில் வரும் சுவாமி ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கலாம், பத்து நிமிஷம் நிற்கலாம். ஒன் ஹவர் நின்னா நம்ம என்ன யோசிப்போம்? எப்போங்க அந்த சுவாமி நவரும்? நான் டூ வீலர் உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும், காரை உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும், அப்படி தானே தோணும். அப்போ சுவாமி கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிற்கணும். இது மனுஷாலுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது பக்தியை நாம் முதல்ல வைக்கணும். வயசில் பெரியவர்கள் மீது பக்தி வைக்கணும், பணத்தின் மீது பக்தி வைக்கணும், பாசத்தின் மீது பக்தி வைக்கணும், தொழில் மீது பக்தி வைக்கணும். பக்தினா நம்புறது. இந்த நம்பிக்கையோடு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வெற்றி ஏற்படும். வாங்க, ஒவ்வொரு ராசியும் இந்த பக்தியை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
கும்பராசி நிறைய நம்பிக்கை கொண்டவர்கள். அவங்க நம்பிக்கையை அவங்கள மாதிரி நம்பவே முடியாது. கும்பராசி மாதிரி பல தோல்விகளை பார்த்தும் பல கஷ்டத்தை பார்த்தும் இன்றைக்கும் ஏதாவது ஒரு சாமி என்னை கைவிடாமல் பார்த்துக்கும் நம்பிக்கையோடு இருக்கிறது. அதான் நம்பிக்கையிலேயே ஸ்பெஷல் நம்பிக்கை கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்வேன், கும்பராசிக்காரர்களுடைய நம்பிக்கை அதிகமாக சக்ஸஸ் ஆகணும்னா யாரையும் நம்பாதீங்க, சாமியை மட்டும் நம்புங்க. உங்களோட நம்பிக்கை எங்கெல்லாம் குறைஞ்சது தெரியுமா? இன்னொருத்தவங்களை நம்புறதுனால தான். கும்பராசிக்காரர்களை நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறேன், உங்களை யாரும் அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க, உங்களை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெரிய பெரிய தலைவர் நீங்கள் வேணால் பாருங்கள், மிகப்பெரிய ராஜதந்திரிகள் கும்பராசியில் இருப்பாங்க. ஆனால் அவங்க பதவியில் இருக்க முடியாது. பதவியில் வரவனுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க கும்பராசிக்காரர்கள். பாயிண்ட் புரியுதா? பதவியில் வருபவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னொருத்தவங்களை வாழ வைக்கிறதுக்கான தகுதியானவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த இடத்த அடைய முடியாது. கும்பராசியில் நிறைய சிரமம் இருக்குது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போனோம்னா ஐயப்பன் கோயிலுடைய பவர் என்ன சொல்லுங்கள், ஃபேமஸ் என்ன? ஐயப்பன் கோயில் எதுக்கு போகிறோம்? பதினெட்டு படி. இந்த பதினெட்டு படியில் ஏறினோம்னா ஐயப்பனை பார்க்கலாம். ஒரு மனுஷன் முன்னேறணும்னா கும்பராசிக்காரர்கள் வழியாக தான் முன்னேற முடியும். ஒரு கும்பராசி இருந்தாருன்னா நாலு பேரை முன்னேற்றி விடுவார்னு அர்த்தம். இந்த சிதலம் அடைந்த கோவில்கள்லாம் இருக்கும். அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் ஆகாது, சாப்பாடு அந்த கோயிலுக்கு எதுவுமே வரமாட்டாங்க, சாமிக்கே சாப்பாடு இருக்காது, லாட்ரி அடிக்கும். அதை பார்த்தீங்கன்னா அந்த கோயில் நல்லா டெவலப் ஆகுதுன்னா ஒரு கும்பராசிக்காரர் உள்ளே போயிருக்காருன்னு அர்த்தம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலை டெவலப் ஆக்குவாங்க. ஒரு ஒரு ஒன்றுமில்லாத விஷயத்தை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க, நாலு பேருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். இதெல்லாம் அவங்களுடைய பலம். இப்படிப்பட்ட அந்த கும்பராசிக்கு தலை மாற்றம் ஏற்படணும், அவங்களோட எழுத்து மாறணும். அவங்களோட எழுத்துக்களில் நல்ல தலையெழுத்து மாறினா தான் லைஃப். அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு சாமியை கும்பிடணுமே. என்ன சாமியை கும்பிடுறது? அதிகமாக கும்பராசிக்காரர்கள் உழவார பணி பண்ணுங்க. உழவார பணி, கோவில்களில் உழவார பணியை மேற்கொள்ளுங்க. ரொம்ப விசேஷம். அது யாருமே செய்ய முடியாது. எல்லாம் டிப் டாப்பாக போயிட்டு வர்றதுக்கு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் மட்டும்தான் எப்பேற்பட்ட வேஷம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். ஆமாம், உண்மையாக அதுதான். இப்போ உழவார பணி, நீங்கள் என்ன சொசைட்டியில் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, கலெக்டராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், ஐபிஎஸ், ஐஏஎஸ் என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு கோவில்களுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலில் என்ன செய்யணும், சுத்தம் பண்ணணும்னா சுத்தம் பண்ணலாம். இதுதான் தெய்வ வழிபாடு. கோயிலுக்கு மட்டும்தான் சார் போகணுமா? பள்ளிக்கூடங்கள்லாம் தாராளமாக பண்ணுங்க. சொசைட்டியில் மனிதர்கள் கூடக்கூடிய இடம் எல்லாம் கோயில் தான் சொல்லுவோம். ஆமாம், நல்லவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒருத்தன் பத்து பேர் கூடுறான்னா அது நல்ல இடம் தானே.
இல்லையா? வணங்கணும். நீங்கள் வேறு இதில் ஒரு அர்த்தம் மாறிடக்கூடாது. பத்து பேர் கூடி அது வணங்கணும். எதையாவது போய் வாங்குற இடத்துலலாம் அப்படி நினச்சிக்காதீங்க. இறைவன் இருக்கிற இடம்ங்கிறது நல்லது செய்கிற இடம் மட்டும்தான். ஆமாம், கல்வி நிலையங்கள் நல்லது செய்யும். நிறைய பேருக்கு வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்குது, வாழ்க்கையை மாற்றுது. அப்போ அது கோயிலை எடுத்துக்கலாம். உழவார பணி மேற்கொள்வது ரொம்ப விசேஷம். கும்பத்துக்கு ரொம்ப விசேஷம். செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் ஏற்படும். இது ஒன்று. ரெண்டாவது, கும்பராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் துர்க்கை மந்திரம். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதக. இந்த மந்திரத்தை சொல்லும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் ஒரு சிவாலயத்தில், அம்பாள் ஆலயம், சிவாலயம், பெருமாள் கோவில், எந்த கோவில முருகனுடைய ஸ்தலம், அந்த கோவிலில் சுவாமிக்கு பின்னாடி நட்சத்திர விளக்குன்னு சொல்லுவான். பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பின்னாடி இருக்கும் நட்சத்திர விளக்குன்னு. அது ஏதாவது ஒரு காரியத்தை வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு நான் நட்சத்திர விளக்கு வாங்கி தரேன்னு வேண்டிக்கிங்க. இல்லைன்னா நட்சத்திர விளக்கில் தீபம் போடுறேன்னு வேண்டிக்கிங்க. ஆயில் எண்ணெய் வாங்கி திரி வாங்கி கொடுத்து அங்கே ஆயில் போடுறதுக்கு நான் அந்த வே விளக்கு போடுறதுக்கு வழி பார்க்குறேன் வேண்டிக்கிங்க. அதை செய்யுங்க. பௌர்ணமி பௌர்ணமி செய்யுங்க. அப்புறம் திங்கட்கிழமை திங்கட்கிழமை பண்ணுங்க. ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். அப்புறம் வளர வளர வாழ்க்கை நல்லா வளர வளர ஏதாவது ஒரு கோயிலை தத்து எடுத்துக்கணும். அந்த கோயிலில் பின்னாடி நட்சத்திர விளக்கு நீங்கள் தான் எப்பயுமே போடுற மாதிரி கொண்டு வாங்க. உங்கள் பணம் நல்ல வழியில் செலவாகும், கெட்ட வழியிலே போகாது. உங்களுக்கு தெய்வம் உங்கள் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் எதையெல்லாம் என் வாழ்க்கையிலேருந்து விளக்கணும், எதையெல்லாம் என் வாழ்க்கையில் விளங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் போடுற தீபம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். புரியுதா? நட்சத்திர விளக்கு வாங்கி தரேன்னு வேண்டிக்கிங்க. வாங்கி கொடுத்த பிறகு அந்த விளக்கை நீங்கள் விளக்கு ஏற்றுறதுக்கான அதுக்கு என்ன நடைமுறைகளோ அதை செய்யுங்க. எண்ணெய் வாங்கி கொடுங்க, திருநூல் வாங்கி கொடுங்க, தீப்பெட்டி வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்கள் பேரில் ஒரு தீபம் அந்த சுவாமியோடைய கர்ப்ப கிரகத்தில் எரி எரிவதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கை மிகவும் யோகமாக இருக்கும், மிகவும் யோகமாக இருக்கும். இது நிதர்சனமான உண்மை, அனுபவ உண்மை. நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும், தலையெழுத்து மாறும். சுவாமியை இந்த ராசியில பிறந்த நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் பொழுது சுவாமியோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிறு சிறு தவறுகளை வாழ்க்கையில் நாம் செய்கிறது வழக்கம். எல்லாருமே என்ன தவறு பண்ணுறோம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாதது முதல் தவறு. எல்லாரும் பார்த்தேன்ல, அதாவது நியூ இயர் வரும், புத்தாண்டு, அது தமிழ் வருஷ பிறப்பாக இருக்கட்டும், ஆங்கில வருஷ பிறப்பாக இருக்கட்டும், பிறந்த நாள் வரும், நம்மெல்லாம் ஒரு சபதம் எடுத்துப்போம், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன். எந்த பழக்கம் வேணாலும் இருக்கும், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதமெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்காக அப்புறமா ட்ரெஸ்ஸை இந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேன், இந்த கண்ணாடி போட மாட்டேன், இப்படிலாம் பல சபதம் எடுத்துப்போம். ரெண்டே நாள் காற்றுல பறந்துடும். மூணாவது நாள் மீண்டும் அதே தான், எந்தவித மாற்றமும் இருக்காது. அப்போ நாம் எடுக்கிற ஒரு சபதம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாததுனால தான் நம்மளுடைய பக்தி, நமக்கு பக்திக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ புரியுதா? நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை நடக்கணும்னா ஒரு காரியத்தை நம்ம மைண்டில் வைக்கிறோம், தவமாக இருக்கிறோம், எனக்கு இந்த காரியம் நடந்தே தீரணும் அப்படின்னு, அதற்காக இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறோம். அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும், தொடர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லணும், தொடர்ந்து எனக்குள்ள ஒரு விஷயத்தை நான் நம்பணும். ஒரு நாளும் என்னுடைய நம்பிக்கைக்கு நானே மோசடி பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை மனசில் பதிவு பண்ணுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் ராசியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு அனுபவ உண்மை. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.